ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூஜைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ தான். இது ஒரு 3 டேஸ் எடுத்த வீடியோ, கொஞ்சம் ரேண்டமான வீடியோஸாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீக் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆடி வெள்ளி, அதனால் சாமி கும்பிட்றதுக்காக ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஃபுல்லாகவே செஞ்சு வச்சிடலான்ட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வீக் வந்து சாமி கும்பிட முடியல, அதனால் செகண்ட் வீக் தான் பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ பூஜைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நோட்டில் என்னென்ன டேஸில் என்னென்ன செய்ய போகிறோம். இப்போ வந்து வெட்னஸ்டே நீங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பில்லோ கவர்லாம் துவைக்கிறது, இது எல்லா ஒர்க்குமே நம்ம முடிச்சிட்டோம்னா தேர்ஸ்டே பூஜை சாமான் கழுவி அந்த பூஜை ரூம் க்ளீனிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்ரைடே நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே ஒரு என்ன பண்ணணுன்றது வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுருவேன். என்னென்ன டேட்டு, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடேன்னு போட்டு எழுதி வச்சிட்டோம்னா நம்ம அந்த ஒர்க்கை முடிக்க முடிக்க நமக்கு அந்த மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம அந்த நோட்டை பார்க்கும்போது ஓகே இந்த ஒர்க்கை முடிச்சிட்டோம், இந்த ஒர்க்கை முடிச்சிட்டோன்றது வந்து ஈஸியாக நமக்கு தெரியும். நான் அந்த மாதிரி இந்த வீக் பார்த்திங்கன்னா வெட்னஸ்டேவே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஒட்டரை எல்லாமே அடிச்சிட்டேன், ஃபேன் தொடச்சிட்டு விண்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதுனால நான் எப்போவுமே வேக்யூம் கிளீனர் வச்சு நான் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். வீக்லி வீக்லி வந்துட்டு லைட்டாக நான் டஸ்ட் எல்லாமே எடுத்துறதுனால ஃபுல் டீப் க்ளீன் வந்து நான் பண்ண மாட்டேன். ஃபுல் டீப் க்ளீன் பண்ணும்போது எனக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும். அதனால் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் டஸ்ட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் எடுத்துருவேன். அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு க்ளீனிங் வீடியோ போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், லிங்க் பாருங்கள். ஏன்னா அதில் அந்த ரொட்டீனில் தான் நான் பண்ணுவேன். மண்டே இந்த ஒர்க்கு, வெட்னஸ்டே இந்த ஒர்க்கு நான் எப்பவுமே நோட்டில் எழுதி வச்சுட்டு அந்தபடியே தான் நான் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு போன தேர்ஸ்டே என்னால் க்ளீன் பண்ண முடியல. ஃப்ரைடே வந்துட்டு எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்றதுனால சாமியும் கும்பிட முடியல. ஓகேன்ட்டு அப்படியே நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த 5 டேஸ் முடிஞ்ச பிறகு நான் எப்போவுமே மந்த்லி மந்த்லி 5 டேஸ் முடிஞ்ச பிறகு நான் இந்த ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஃபுல்லாகவே பில்லோ கவர், பெட்ஷீட்ஸு எல்லாமே ஹேண்ட் நம்ம க்ளீன் பண்ணுற கால் மீதிலேருந்து எல்லாத்தையுமே நான் அடிக்கடி துவைக்கிறது தான் இருந்தாலும் அந்த 5th டே முடியும் போது நான் கரெக்டாக எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து நான் தீர்த்தம் வச்சுருக்கேன். அம்மா வந்து ராமேஸ்வரம்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த தீர்த்தம் போட்டு வீடு ஃபுல்லாகவே மொழுவி எடுத்துருவேன். இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் சாமி ரூமே ஓப்பன் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இந்த வாட்டியுமே எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரைடே கும்பிட முடியல. ஸோ ஓகே செகண்ட் ஃப்ரைடே நம்ம சாமி கும்பிட்டுலாம் நான் வெட்னஸ்டேவே என்னோடய க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு கிட்ஸ் ரூமில் வந்துட்டு அவ்வளோ ஒர்க்கு இருக்காது, ஏன்னா பசங்களே அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவாங்க அவங்க ரூமை. அதனால் லைட்டாக டஸ்ட் எடுத்துகிட்டு ஃபேன் வந்து குழந்தைங்களால துடைக்க முடியாதுன்றதுனால ஃபேன் நான் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். எனக்கு வந்து இந்த ப்ரெஷ்ஷு அகோரா இந்த வேக்யூம் கிளீனில் வந்து ப்ரெஷ் மாதிரி ஒன்று தருவாங்க. அதை வச்சு நம்ம அந்த விண்டோஸ்லாம் க்ளீன் பண்ணும்போது நல்லா க்ளீன் ஆகிடுது. அதை வச்சு நான் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பெட் கவர், தலகாணி உரை, பெட்ஷீட்ஸு எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான் வெட்னஸ்டேவே.
இதை மாதிரி எல்லா ஒர்க்குமே நம்ம ப்ரீ ப்ரிப்பாக பண்ணும்போது நமக்கு ஒர்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக ஒட்டரையை சேர்த்து வச்சு பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை மாதிரி பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நமக்கு அந்த ரொட்டீன் வந்து ஈஸியாக இருக்கும். அதுவே நம்ம ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கும்போது ஒவ்வொரு வீக் சாட்டர்டே சண்டேல வந்து ஒரு ஒரு ரூம் க்ளீனிங் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, நம்ம லீவ் போட்டுட்டு ஒரு நாள் க்ளீன் பண்ணணும், இல்லை பொங்கலோட பொங்கல் சில பேர் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு ஒர்க்கு ரொம்ப ஈஸியாக முடியும். இல்லை இதுவே நம்ம ஹோம் மேக்கராக இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு நோட்டில் ஷெட்யூல் போட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு போர் அடிக்கவும் செய்யாது. ஐயோ இன்றைக்கி ஒர்க் இல்லை அப்படின்ற அந்த போரும் இருக்காமல் நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். Bed covers, pillow cover, bedsheets இதெல்லாம் துவைக்கும் போது நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம மிஷினில் போடுறவங்களா இருந்தால் அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் சுடு தண்ணியில் நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற பவுடரோ இல்லை லிக்யூடோ போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. கூட கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போடும்போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். செகண்ட் வந்து நமக்கு அந்த ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்குன்னா, பெட் கவரில் நம்ம வீக்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணுவோம், இல்லை 3 டேஸ் 5 டேஸ் ஒன்ஸ் தான் வாஷ் பண்ணுவோம். அப்போ வந்து நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து எனக்கு கிட்ஸோட ரூமில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாமே மிஷினில் போட வேண்டியது தான். அடுத்து ஹாலில் சின்ன சின்ன டஸ்டெல்லாம் இருந்தது, அது எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வீக்லி வெட்னஸ்டே துடைக்கிறது தான். ஷோகேஸ் எல்லாமே மண்டே, வெட்னஸ்டே, சாட்டர்டே 3 நாள் நான் கம்பல்சரி வைப்ஸ் வச்சு தொடச்சிருவேன். அதனால் இன்றைக்கி லைட்டாக தான் எனக்கு க்ளீனிங் ஒர்க் இருக்க மாதிரி இருந்தது. நான் வந்து எப்போவுமே மாஸ்க் போட்டு தான் க்ளீனிங் ஒர்க் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு டஸ்ட் இருக்க அலர்ஜி இருக்கிறதுனால ஒத்துக்காது உடம்புக்கு. அதனால் நான் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த புத்தர்லாம் வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால நல்லா அழுக்கு தெரியும். அதனால் இந்த வைப்ஸ் வச்சுருக்கேன், மல்டி பர்பஸ் வைப்ஸ் வச்சுருக்கேன். அதை வச்சு ஒன்ஸ் வந்து நார்மல் கிளாத்தில் தொடச்சிட்டு அப்புறம் வைப்ஸ் வச்சு தொடச்சிட்டோம்னா நல்லா க்ளீன் ஆகிடும். ஹால்லேயும் நான் லைட்டாக ஒட்டர் அடிச்சுட்டு ஃபேன் எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஷோஃபா எல்லாமே ஒன்ஸ் நான் தொடச்சாச்சு. டிவியுமே வந்து நான் எல்லாத்தையுமே ஒரு வாட்டி தொடச்சிட்டேன். இப்போ நான் எல்லா ரூமையும் ஒட்டர் அடித்து க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு ஒட்டரையே இல்லாத மாதிரி இருந்தது நான் ஸ்டார்ட் பண்ணும்போது.
கழுவக்கூடாது, அப்படியே வச்சுட்டு.
க்ளீன் பண்ணி முடித்தோடனே இவ்வளோ ஒட்டரை இருந்திருக்கு வீட்டில். எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இத்தனைக்கும் நான் வீக்லி வீக்லி லைட்டாக டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணுவேன். அப்படியே எனக்கு இவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கு. வெனஸ்டே என்னோடய ஒர்க் பார்த்திங்கன்னா பெட் கவர் பெட்ஷீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ண போட்டுட்டு அவ்வளோதான். ஆஃப்டர்நூனுக்கு மேலே குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா அவங்க ஒர்க் பார்க்க கரெக்டாக இருந்தது. இது நெக்ஸ்ட் டே வந்து தேர்ஸ்டே எடுத்த வீடியோ. தேர்ஸ்டே பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். எல்லா சாமி பாத்திரங்களையுமே எடுத்து விளக்கெல்லாம் எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டு எல்லா சாமி ஃபோட்டோஸுமே வந்துட்டு நான் அந்த பூஜா பவுடர் வச்சுருக்கேன், அதை வச்சு க்ளீன் பண்ணிவிடுவேன். கேபினெட்ஸுமே அந்த பூஜா பவுடர் போட்டு தண்ணியில் நல்லா தொடச்சி எடுத்துட்டோன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே போட்டிருக்க அந்த மாக்கோலம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் அந்த பவுடரை போட்டு நல்லா கலந்து நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துருவேன்.
வெள்ளி பாத்திரங்கள் எல்லாமே வந்து நான் அந்த டிஷ்யூ பேப்பரால் அந்த ஆயில் எல்லாமே தொடச்சிட்டு சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு விட்டுட்டு வெறும் சபீனா வச்சு தான் நான் கையாலேயே துலக்கி எடுத்துருவேன். நார்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அடுத்து பித்தளை பாத்திரம் துலக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சபீனால ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு வச்சுட்டு அதையுமே கையாலேயே நல்லா துலக்கி எடுத்துருவேன். எதுக்குமே மோஸ்ட்டாக நார் போட மாட்டேன். ஒரு சின்ன ப்ரஷ் வச்சுருக்கேன். ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா, ரொம்ப பிச்சு பிச்சுன்னு இருந்ததுன்னா அந்த ப்ரஷ்ஷால் சாமிக்குன்ட்டு ஒரு குட்டி டூத் ப்ரஷ் மாதிரி வச்சுருக்கேன். அதை வச்சு வாஷ் பண்ணி எடுத்துருவேன். இப்போ சாமி ரூம் ஃபுல்லாக அந்த பூஜை பவுடர் வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம பூஜை ரூம் க்ளீன் பண்ணோம்ல, அதில் வந்து கோலம் போட்டு விட்டுருந்தா அது நல்லா ஆறி வந்துடும். அதுக்குள்ளே நான் விளக்கு சாமான்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவேன். கோலம் போடுறதுக்கு நான் இன்றைக்கி மாக்கோலம் கட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம பச்சரிசியை ஒவ்வொரு வாட்டியும் அரைச்சி ஊற வச்சு அரைக்கிறதுக்கு பதில் நான் இதை மாதிரி 1 மந்த் ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். இதில் பார்த்தீங்கன்னா பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது மூணுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்போ கோலம் போடணுமோ அதில் 1ஓ 2ஓ கட்டி எடுத்து தண்ணியில் கரைச்சி நம்ம கோலம் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலையும் டக்குன்னு ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் எல்லா விளக்கு சாமானியுமே நல்லா வாஷ் பண்ணி ஆற வச்சாச்சு. வியாழக்கிழமை என்னோடய ஒர்க் இது மட்டும்தான். வெள்ளிக்கிழமை தான் இதுக்கு எல்லாத்துக்குமே நான் விளக்கு சாமானுக்கு எல்லாமே குங்குமஞ்சள் வைப்பேன். வியாழக்கிழமையே நம்ம வச்சு எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால வெள்ளிக்கிழமை காலையில் விளக்கு சாமான் எல்லாத்துக்கும் குங்குமஞ்சள் வைக்கிற வேலை தான். மஞ்சள் கலக்கிறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நல்லா நசுக்கி அதில் போட்டு பன்னீர் கலந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம பூஜை ரூம் ஓப்பன் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லா பாத்திரத்துக்கும் மஞ்சளும் குங்குமமும் இட்டுப்பேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வேலையுமே வந்து ப்ரீ ப்ரிப்பேராக பண்ணும்போது நமக்கும் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். ஏன்னா ஃப்ரைடேவே எல்லா வேலையுமே செய்யணுன்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தேர்ஸ்டேவே முடிஞ்ச வரைக்கும் விளக்கு சாமான் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வீடு எல்லாமே நம்ம தொடச்சி வச்சிட்டோம்னா நமக்கு ஃப்ரைடே ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ உருளிலையும் அந்த பூஜா பவுடர் கொஞ்சம் போட்டுட்டு எல்லா பூலாம் போட்டு எடுத்து நம்ம ஹாலில் வச்சு, நான் வந்து ஹாலில் வச்சுருவேன். நம்ம ஹால் என்ட்ரன்ஸ் வரும்போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதனால தான். நெக்ஸ்ட்டு நம்ம சாமி ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா கோலம் போட்டுட்டு எடுத்து விளக்கேற்ற வேண்டியது தான். நான் எப்போவுமே ஃப்ரைடே ஈவினிங்கில் தான் விளக்கேற்றுவேன். காலையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங் குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு விளக்கேற்றிடுவேன். பார்த்திங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை காலையிலையும் மாக்கோலம் போட்டுருவேன். ஈவினிங்குமே லைட்டாக அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டு மாக்கோலம் போட்டுருவேன். நல்லா மங்களகரமாக இருக்கும் நம்ம வீடே. நீங்கள் மாக்கோலம் போட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நம்ம அரிசியால் சும்மா கோலம் மாவால் போடும்போதுக்கும் நம்ம இந்த மாதிரி மாக்கோலம் போடும்போதும் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கே. அடுத்து வெளியே வாசலில் 2 விளக்கு வச்சு விளக்கேற்றிட்டு அப்படியே வந்துட்டு சாமி ரூம்லேயும் விளக்கேற்றிடுவேன். எப்போவுமே நம்ம வாசல்ல இருந்து தான் விளக்கு ஏற்றிட்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
நான் இப்போ ஏற்றது பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய சாம்பிராணி. இந்த சாம்பிராணியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப புகை வராது. நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, யாகம் செய்யும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல் வந்து நம்ம வீடு ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லது. அந்த யாகம் செய்த பலனை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் நான் விளக்கேற்றும் போது இந்த பஞ்சகவ்ய சாம்பிராணி போட்டு விளக்கேற்றிடுவேன். அடுத்தது இன்றைக்கி நெய்வேத்தியமாக பால் பாயாசம் தான் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு வச்சுருக்கேன். எங்களோட ஆடி வெள்ளி ரெண்டாவது வாரம் இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக சாமி கும்பிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே சாமி கும்பிடும்போது ஊதவத்தி ஏற்றி பெல்லாட்டுறது வந்து இவரோட வேலை. நம்ம வந்து எப்பவுமே குழந்தைங்களையும் நம்ம சாமி கும்பிடும்போது இன்வால்வ் பண்ணிக்கிட்டோம்னா அவங்களுக்கும் அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். சின்ன சின்ன ஸ்லோகம், மந்திரங்கள் இது எல்லாமே சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களும் கற்றுப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.